அன்றைக்கு தான் திருமணங்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றன என்ற தலைப்பில் பட்டுக்கோட்டையில் வந்திருக்கிறோம் முத்து சிதம்பரம் அவர்களை பேச அழைக்கின்றேன். வாங்க தம்பி. அறிமுக பேச்சாளர், கைதட்டி உற்சாகமாக வரவேற்க வேண்டும். கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர். இன்னும் அவருக்கு திருமணம் ஆகவில்லை. திருமண நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய மகிழ்ச்சியை பகிர வந்திருக்கிறார். வாழ்த்துக்கள். பேசுங்க தம்பி.
என் உடன் பிறவா சொந்தங்களுக்கும் பெரியகோட்டை ஊர் மக்களுக்கும் மற்றும் என் இணை பேச்சாளர்களுக்கும் கலகலப்பான நடுவர் அவர்களுக்கும் எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர்
அட அட அட, நம்ம ஊர் மக்கள் ரொம்ப ஸ்மார்ட்டு தாங்க. ஏன்னா தமிழ் புத்தாண்டு அதுவுமா டிவியில சிஎஸ்கே மேட்சை பார்த்து சேட் ஆகாம நம்ம பட்டிமன்றத்தை பார்த்து ஹாப்பி ஆகலான்னு வந்திருக்காங்க பாத்தீங்களா?
Super super.
நீங்களா ரொம்ப கிரேட்டுங்க. நடுவரையா,
இங்க இருக்கவங்க எல்லாம் நம்ம மாமா மச்சான் உடன் பிறந்தவங்க, நம்ம கூட பழகினவங்க, மாமா மச்சான் உறவுகள். அதனால நம்மள நாடி வந்திருக்கிறாங்க.
நடுவரையா, எனக்கு தெரிஞ்சு எதிரணியினர் என்ன மேட்ச் என்ன கேம்னே தெரியாம இங்க பேச வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. ஆ ம் ஆ அப்படியா?
ஏன்னா ஆமாங்க ஐயா, ஏன்னா கல்யாணம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஃபங்க்ஷன்.
சரி. ஆ
அதை நல்லபடியா நடத்தி முடிக்க நமக்கு குறைஞ்சது ஒரு வாரமாவது தேவைப்படும். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்துல அதை ரெண்டே நாள்ல முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. இதுல பொண்ணோட அப்பா ஒரு பக்கம் டென்ஷன்லையும், மாப்பிள்ளையோட அம்மா ஒரு பக்கம் டென்ஷன்லையும், பொண்ணோட தாய் மாமா ஒரு பக்கம் டிப்ரெஷன்லையும் இருக்க கல்யாணம் ரொம்ப சிறப்பா நடந்து என்னதான் எதிரணியினர் சூழ்ச்சி பண்ணாலும் எங்களை கண்டிப்பா ஜெயிக்க முடியாதுங்க.
Very good, very good.
ஏன்னா நியாயம்தான் ஜெயிக்கும்.
ஏப்பா இங்கதான் உட்காந்துருக்காங்க, எப்படி கரண்டா மாத்துனாங்க? சூழ்ச்சியெல்லாம் பண்ணலையே.
ஐயா அதெல்லாம் ப்ரீ பிளானுங்க ஐயா, முன்னாடியே பேசி வச்சுட்டு தான் வந்திருக்கிறாங்க.
ஆ ஓ அப்படியா? சரி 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 சரி. அவர் சோமசுந்தரம் செஞ்சிருப்பார், உள்ளூர்காரரு. சொல்லுங்க.
இப்படி இருக்கிற இந்த கல்யாணத்துல மகிழ்ச்சியை பார்த்தேன்னு சொல்ற எதிரணியினருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஆன்சர் தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல தோத்தாலும் சரின்ட்டு இங்க பேச வந்திருக்காங்க பாத்தீங்களா. எதிரணியினரே, என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள். சொல்லுங்க தம்பி, பேசுங்க. பேசுங்க.
அப்பெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணாங்க, இப்ப என்ன பண்றாங்களே. அப்பா சாமி, நீங்க வாட்ஸ்அப்ல பத்திரிகை அனுப்புறத கூட ஒரு வகையில ஏத்துப்பேன், அது கூடவே சேர்த்து மொய்க்கு ஜிபே ஸ்கேனரே அனுப்புறீங்க பாத்தீங்களா, வேற லெவலுங்க நீங்களாம். அவங்க முடிவே பண்ணிட்டாங்க.
கல்யாணத்துக்கு வராட்டினாலும் ஜிபே பண்ணிரு, கல்யாணத்துக்கு வராட்டினாலும் ஜிபே பண்ணிரு மொய்ய, அதுதான் அர்த்தம். ரைட், ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க ஐயா, அவங்களோட முடிவே எங்க இவங்க வந்துருவாங்களோன்ற பயத்துல முன்னாடி அனுப்பிச்சு விட்டுறாங்க, வராம இருக்கணும்ன்றதுக்காக.
சரி சரி சரி. ஓ ஓ சரி. திருமணம் வைக்கிறதே மொய்க்காதான்றீங்க தம்பி. சொல்லுங்க.
கண்டிப்பாளுங்க ஐயா.
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க இவங்க வந்துட்டு போறாங்களோன்ட்டு முன்னாடியே அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனா அன்னைக்கு வீடு வீடா போய் ஒரு ஒருத்தருக்கும் பத்திரிக்கை வச்சு வச்செல்லாம் அழைப்பு கொடுத்துட்டு வந்தாங்க. ஒருத்தர் வீட்டுல கல்யாணம் வந்துட்டா போதும், சொந்தக்காரங்கள்ல இருந்து ஊர்க்காரங்க வரைக்கும் ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையா சும்மா இழுத்து போட்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப போய் கேட்டு பாருங்க, பத்திரிக்கை கூட ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு தான் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஓ சாரி சாரி சாரி, அவங்க எங்க பத்திரிக்கை வச்சிருக்காங்க, அவங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க வித் ஜிபே ஸ்கேனரோட. நடுவர் அவர்களே, எனக்கு ஒரு சின்ன கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கான்ட்ராக்ட் எதுக்கெல்லாம் போடுவாங்க?
கான்ட்ராக்ட் வீடு கட்டினா போடுவாங்க, எந்த ஒரு ஒப்பந்தம்.
வீடு கட்டினா போடுவாங்க, பிஸ்னஸ்னா போடுவாங்க, சம்திங் ஏதாவது சம்திங்னா போடுவாங்க இல்லையா?
ஆமா
ஆனா இந்த காலத்துல கல்யாணத்துக்கெல்லாம் கான்ட்ராக்ட் போடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்னடா கல்யாணத்துக்கெல்லாம் கான்ட்ராக்ட் போடுறீங்களான்னு எனக்கும் கேட்கறப்ப பிரமிப்பா தாங்க இருந்துச்சு.
பேக்கேஜ், அதுக்கு பேர் பேக்கேஜ்ன்றாங்க இப்ப.
ஆமாங்க ஐயா, கேட்கறதுக்கு பிரமிப்பா தாங்க இருந்துச்சு.
பேக்கேஜ். சொல்லுங்க. ஆ
என்னடா கல்யாணத்துக்கெல்லாம் கான்ட்ராக்ட் போடுறீங்க அப்படின்னு. அது எப்படி எப்படி முகூர்த்த கால் ஊன்றதுல இருந்து கல்யாணம் முடிஞ்சு விருந்து போடுற வரைக்கும் கான்ட்ராக்ட் காரனே நடத்திட்டு போயிடுவானா தக்காளி. அப்புறம் சொந்தக்காரன் ஊர்க்காரங்க நாங்க எதுக்குடா இருக்கிறோம்? ஆனா அன்னைக்கு சமைக்கிறதுல இருந்து பரிமாறுற வரைக்கும் மாமே மச்சன் மச்சினிச்சின்ட்டு ஆளுக்கு ஒரு ஒரு வேலையா சும்மா இழுத்து போட்டு பண்ணாங்க. இப்ப கான்ட்ராக்ட்காரனே மொத்த வேலையும் நடத்திட்டு போயிடுறான். அட இதுல கூட ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. யார் என்னன்னே தெரியாதவங்க பரிமாறும் போது யார் வேணாலும் போய் சாப்பிட்டு போயிடலாம் இல்லையா? இப்படிதான் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற பேர்ல பில்லு மேல பில்லா போட்டு தீட்டி விட்டுறாங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு கல்யாணம் நடந்துச்சு நம்ம அம்பானி வீட்டுல. மனுஷன் பயங்கர கிராண்டா பண்ணாரு. கிராண்டா பண்ணதுன்னா பண்ணாரு. டாப் 10 பணக்கார லிஸ்ட்ல இருந்து இப்ப 28வது இடத்துல வந்து நிக்கிறாரு. கிராண்டா கல்யாணம் பண்ணுன்ட்டு கடன் வாங்கியும் லோன் வாங்கியும் எல்லாம் கல்யாணம் பண்ணும்போது பாக்குறவங்களுக்கு மகிழ்ச்சியா தாங்க இருக்கும், நம்ம எதிரணியினர் மாதிரி. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கின கடனையும் லோனையும் கட்டி முடிக்கிறதுக்குள்ள இங்க குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஸ்கூலுக்கே போக ஸ்டார்ட் பண்ணிடுதுங்க.
வாழ்நாள் பூரா கடன் கட்ட வேண்டியிருக்கு.
கண்டிப்பா இல்லைங்க ஐயா.
ம்
மொத 30 வருஷம் கல்யாண கடன், அதுக்கப்புறம் வாங்கின இஎம்ஐ கடன் வேற இருக்குதுங்க ஐயா இவங்களுக்கெல்லாம்.
ஆமா ஆமா.
ஒரு வகையில பார்த்தா இந்த காலத்து கல்யாணம் நமக்கு சிரிப்பை கொடுத்து மகிழ்விக்குதுன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா இங்கதான் ஃபன் மொமெண்ட்ஸ் ஓவர்லோடட்ல இருக்கு. நான் பார்த்து சிரிச்ச ஒரு சில ஃபன் மொமெண்ட்ஸ் சொல்றேன் பாருங்க. எங்க ப்ரொஃபஸரோட பையனுக்கு கல்யாணம். அவங்க அம்பானி ரேஞ்சுக்கு இல்லைனாலும் அம்பானியோட ஒரு மினி வெர்ஷன் வச்சுக்கலாமே. கல்யாணம்லாம் பயங்கர கிராண்டா தடல் புடலா பண்ணாங்க. அட கல்யாணம் மட்டும் பயங்கரம் இல்லைங்க, அங்க வந்திருந்தவங்களோட மேக்கப்பும் கொஞ்சம் பயங்கரமாவே தான் இருந்துச்சு. கல்யாணம் என்னமோ பொண்ணுக்கு தான், ஆனா மேக்கப்பு பொண்ணை விட பொண்ணோட அம்மா கொஞ்சம் ஹெவியாவே போட்டிருந்தாங்க. மாப்பிள்ளை என்ன பண்ணாரு, அதேதான் பொண்ணுக்கு கட்ட வேண்டிய தாலிய மாமியாருக்கு கட்டி விட்டுட்டாருங்க.
ஆ இல்ல, சமீபத்தில் ஒரு செய்தி, வேதனையான செய்தி. இந்த மேக்கப் போட்டதுனால நடந்த குழப்பமா வேற குழப்பமான்னு தெரியல. யூபியில வந்த மருமையை மாமியாரை கூட்டு போயிட்டாரு, மருமகளை விட்டுட்டு. இது கூத்து நடக்குது நாட்டுல. சொல்லுங்க.
அதாங்க ஐயா, மாப்பிள்ளை மேல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா மாப்பிள்ளை 90s கிட்டு, அதான் பார்த்தோன்னே ஒரு உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு.
ஆக்சுவலா சொல்லணும்னா அன்னைக்கு அந்த பொண்ணு கொஞ்சம் சுமாரா தான் இருந்துச்சு. ஆனா பொண்ணோட அம்மா கொஞ்சம் நல்லாவே தான் இருந்தாங்க.
மேக்கப் ரொம்ப மாறிடுச்சப்பா. சொல்லுங்க
ஆனா இந்த கல்யாணம் தான் இப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு சில கல்யாணத்துல போய் பார்த்தா கல்யாண பொண்ணு கல்யாண மணமேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா மம்முட்டியான்னு பாட்டு போட்டாதான் மணமேடைக்கு ஏறுவேன்னு சொல்லி அலும்பு பண்ணுதுங்க. கல்யாண சமயத்துல இந்த பொண்ணுங்க அடிக்கிற லூட்டி எல்லாம் பார்க்கும்போது பெத்தவங்களோட மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமாங்க இருக்கு? கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் மொத்த கௌரவத்தையும் நாரடிச்சிட்டீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. முன்னாடி எல்லாம் என்னங்க ஐயா பண்ணாங்க?
சொல்லுங்க.
வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் கட்டி கல்யாணம் பண்ணாங்க.
ஆமா
ஆனா இந்த காலத்துல பிளெக்ஸ் ஒட்டி கல்யாணம் பண்றாங்க.
ஆமா, வாழை மரம்லாம் எல்லாம் போயிடுச்சு.
ஆமாங்க ஐயா, வாழை மரம் காணோம், ஆனா பிளெக்ஸ் ஒட்டி கல்யாணம் பண்றாங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா ஆமா.
அதை ஓரளவுக்கு ஒட்டுனா பரவாயில்லைங்க ஐயா, ஏத்துக்கலாம்.
ம்
ஆனா மாப்பிள்ளையோட ரைட் சைடு கயடு லோகரான், லெஃப்ட் சைடு மமிதா பைஜுவான். இது என்னடா பண்றீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுமாங்க ஐயா தோணும்? பாலையா படத்தை விட ஓவர் மோஸ்டா கிரிஞ்சு பண்றாங்க ஐயா இவங்க எல்லாம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு செம ஒர்ஸ்டான இன்சிடென்ட் நடந்துச்சுங்க ஐயா என் வாழ்க்கையில.
ம்.
எங்க அக்கா ஒருத்தங்க எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்ப்பா, கண்டிப்பா வந்துரு அப்படின்னு இன்வைட் பண்ணாங்க. இங்க எனக்கு பிரச்சனை, எங்க அக்கா கால் பண்ணி இன்வைட் பண்ணாங்கன்றது கிடையாது. எனக்கு அன்னைக்கு தான் தெரியும் அவங்களுக்கு பொண்ணு இருக்குன்னே. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே ட்ரை பண்ணி இருந்திருப்பேன்.
ஏப்பா அடிக்கடி அக்கா வீட்டுக்கு போகணும்ப்பா, உறவுகளை போகணும், தேடி போய் பேசணும், பழகணும்ப்பா.
கண்டிப்பா.
அக்கா மேல விட்டுட்டியப்பா கொஞ்சம். சரி சொல்லுங்க.
சரி விடுங்க, போயிட்டு போறா. முன்னாடியெல்லாம் சொந்தத்துல கல்யாணம் பண்ணிட்டு சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி சொந்தத்திலையும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துலாம் கல்யாணம் பண்ணாங்க. ஆனா இந்த காலத்து ஜென்ரேஷன் மக்கள் என்ன தெரியுமாங்க பண்றாங்க? இன்ஸ்டா, எஃபி, வாட்ஸ்அப்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா ஆளு கூட பேச வேண்டியது, விடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டா நான் ஒரு பேட்மேன்னு சொல்லி உருட்டிட்டு சுத்த வேண்டியது. இவங்க எல்லாம் எங்க போய் உருப்பட? நான் இவங்களை தப்பு சொல்லலைங்க. ஏன்னா ஜென்ரேஷன் மாறி போச்சு. மாறி போச்சுன்னு சொல்றதை விட நாரி போச்சுன்னு சொல்லலாம். ஓல்ட் is கோல்டுன்னு சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. அந்த காலத்துலலாம் ட்ரூ லவ், அந்த காலத்துல லவ்வை பார்க்கறதே கஷ்டமா இருந்துச்சு. ஆனா பாக்குற லவ்வெல்லாம் ட்ரூ லவ்வா இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல அசால்ட்டா தட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. நான் இந்த காலத்து மக்களை தப்பு சொல்லலைங்க. முழு மகிழ்ச்சியும் பண்பாடும் கலாச்சாரமும் நிறைந்த the real OG கல்யாணம் இன்றைக்கா அன்றைக்கான்னு கேட்டா அன்றைக்கு தான் என்று கூறிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
சிறப்பு தம்பி, அருமை பேச்சிலே நல்ல ஒரு பேச்சாளரா மிளறீங்க, வாழ்த்துக்கள். தொடர்ந்து பட்டிமன்றத்திலே வளம் வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். என்னையா மகிழ்ச்சி இந்த காலத்துல திருமணமா நடத்துறாங்க, கல்யாணத்துக்கு வராட்டாலும் பரவாயில்ல மொய் செஞ்சா போதும் அப்படின்னு தம்பி சொல்றாரு. இன்னொரு விஷயம் சொல்றாரு, யார் வீட்டு கல்யாணத்துலையும் யாரும் போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த காலத்துல வந்து இன்னார் இன்னாருன்னு தெரியும் கல்யாணத்துக்கு வர்றவங்கள. இப்பெல்லாம் யார் வர்றா யார் போறான்னு தெரியல. அவசியம் கான்ட்ராக்ட், சமையல் கான்ட்ராக்டை விட்டுறாங்க. அவருக்கு 500 பேர் சாப்பாடு சொன்னா அவர் ஆக்கி போட்டு போகணும், அவ்வளவுதான் அவர் வேலை. யார் வந்தா, பொண்ணுக்கு அப்பா வந்தாரு, சித்தப்பா வந்தாரு, மாமா வந்தாரு கேள்வி இல்லை. 500 பேர் சாப்பிட்டா வேலை முடிஞ்சு நான் போறேன் அப்படின்னாயா இன்னைக்கு திருமணம் நடக்குது, அதுல எங்கேயா மகிழ்ச்சி இருக்குன்னு கேட்டிருக்காரு.